அடுத்தது சமத்துவம், எகாலிட்டேரியனிசம் என்று ஆங்கிலத்திலே சொல்வார். எல்லாம் சமம், எல்லா நாடுகளும் சமம், எல்லா மொழிகளும் சமம், எல்லா இனங்களும் எல்லா மனிதர்களும் சமம். மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களை போல் சமமானவர்கள் நபிகள் நாயகம் சொன்னார். மனிதர்கள் அனைவரும் ஒரு ஆண் பெண்ணுடைய வழித்தோன்றல்கள். ஆக மனுஷன் பூரா ஒரு ஆண் பெண்லேருந்து வந்தவன் தான், அவ்வளோ பேரும், அவ்வளோதான். இன்றைக்கி உலகத்தில் எண்ணூறு கோடி பேர் ஜனத்தொகை. இன்னைக்கு சென்ற நூற்றாண்டினுடைய இறுதியில் அது நூற்றி ஐம்பது கோடி, நூற்றி ஐம்பது கோடி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னால் போங்க, அது நூறு கோடி ஆகும், ஐம்பது கோடி ஆகும், ஐம்பது லட்சம் ஆகும், ஐம்பதினாயிரம், ஐநூறு, கடைசியில் ரெண்டு, ஒரு ஆண் ஒரு பெண். விஞ்ஞானம் அப்படி தான் சொல்லுது. ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த ஒரு மகா மகா பாட்டியிடமிருந்து தான் மனித இனம் உருவாகியது என்று ஒரு ஆய்வு நேஷனல் ஜியோகிராஃபியிலே தொடர் சீரியலாக வந்தது. அது ஸ்பென்சர் வெல்ஸ் என்பவர் தொடராக எழுதினார். அந்த மகா மகா பாட்டியினுடைய டிஎன்ஏவோடு எல்லாருடைய டிஎன்ஏ ஒத்துப்போகிறது என்று. ஆகவே மனிதர்கள் அனைவரும் சமம், நாடுகள் அனைவரும் சமம் என்ற இந்த கருத்து. அடுத்தபடியாக இறைவனை பற்றிய கருத்து, இறைவன் ஒருவன் என்ற ஒரு கருத்து. ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருந்தால் என்னவாகும்? இருந்துட்டு போதையா பல கடவுள், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருந்துட்டு போதில்லை. பல பேர் கேட்க நம்மக்கிட்டையும் கேட்குறாங்க, இருந்துட்டு போதை ஏன் போட்டு உயிரை எடுக்கிறியே என்ன? குர்ஆன் அதுக்கு விட சொல்லுது, ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருப்பின் ஒரு கடவுள் இன்னொரு கடவுளை மேலோங்குவதற்கு முயற்சிப்பார். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒழுங்கமைப்பு சீர்குலைந்து போய்விடும். ரெண்டு தலைமை இருந்தால் என்ன ஆகும்? இப்போ ஐயா இன்ஜினியராக இருந்திருக்காங்க இல்லையா? இப்போ ரெண்டு சீஃப் இன்ஜினியர் இருந்தால் என்ன ஆகும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில்? ஒரு ரெண்டு ஹெட்மாஸ்டர் இருந்தால் ஸ்கூலில் என்ன ஆகும் இல்லையா? ஆகவே என்றைக்குமே தலைமை ஒன்று தான் இருக்க முடியும், தலைமை ஒன்று தான் இருக்க முடியும். ஆக இந்த பிரபஞ்சத்திற்கு தலைமை ஒன்று தான் இருக்க முடியும். பல கடவுள் இருக்கின்ற போது பல இனங்கள் உருவாகி விடுகின்றன. இந்த கடவுள் நான் படைச்ச இனங்கிறாரு, அந்த கடவுள் நான் படைச்ச இனங்கிறாரு, இந்த பிரச்சனையும் வருகிறது. அதுதான் பாரதி சொல்கிறான், தெய்வம் பல பல சொல்லி பகைத்தீயை வளர்ப்பவர் மூடர் என்று பாரதி சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எல்லோரும் சமம் என்ற ஒரு கோட்பாடு. மனிதனை பற்றி சொல்லுகிற போது மனிதன் யார்? மனிதன் இறைவனுடைய கலீஃபா, இறைவனுடைய பிரதிநிதி. மனிதன் இழிந்தவன் அல்ல, மனிதன் அற்ப பிறவியும் அல்ல, அவன் பிறக்கின்ற போது பாவியும் அல்ல, அவன் இறைவனுடைய பிரதிநிதி. இறைவன் இந்த உலகத்தில் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறானோ அதை உன் மூலமாக இறைவன் செய்ய விரும்புகிறார்.
இந்த உலகத்தில் ஒரு நீதியான சமுதாயத்தை உருவாக்க விரும்புகிறான், அதை உன் மூலமாக செய்ய விரும்புகிறான். இந்த உலகத்தில் வறுமையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க விரும்புகிறான், அதை உன் மூலமாக அவன் செய்ய விரும்புகிறான். நீ செய், அதற்கான வழிகாட்டுதலை கொடுத்து விட்டான். ப்ளூ ப்ளூ பிரிண்ட் போட்டு கையில் கொடுத்துட்டான். இப்படி தான் வறுமையை ஒழிக்கின்ற முறை என்ன, இதுதான். ஜாதியை ஒழிக்கின்ற முறை என்ன, இதுதான், வச்சுக்கோ. எல்லாம் இருக்குது குரானில். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வழி இருக்குது. ஆகவே நாம் அனைவரும் அவனுடைய கலீஃபா பிரதிநிதி என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.